ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிப்ரவரி 19ஆம் தேதி Champions trophy தொடங்க போகுதுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியா அணியோட ஸ்குவாடை அறிவிச்சிருந்தாங்க. அதுல சுப்மன் கில்ல வைஸ் கேப்டனா பிசிசிஐ அறிவிச்சிருந்துச்சு. அப்போ நிறைய கிரிக்கெட் ரசிகர்கள் என்ன சொன்னாங்கன்னா, சுப்மன் கில்லா இவரை ஏன்பா ஸ்குவாட்ல எடுத்தாங்க, இவரு ஃபார்ம் அவுட்ல இருக்காருன்னு விமர்சனம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, இவரை ஸ்குவாட்ல எடுத்ததே தப்பு, இதுல வைஸ் கேப்டனா வேற போட்டிருக்காங்கன்னு மட்டமா பேசினாங்க. இந்த விமர்சனங்கள் எல்லாத்துக்கும் அவரோட பேட்டாலேயே பதிலடி கொடுத்துட்டாருன்னே சொல்லலாம். இப்போ இங்கிலாண்டோட நடந்த 3 ODI மேட்ச்ல 2 அரை சதமும் ஒரு செஞ்சுரியும் அடிச்சு அசத்திட்டாப்லைல நம்ம Shubman Gill. Man of the match, man of the series ரெண்டையுமே தட்டி தூக்கிட்டாரு. இவர் செஞ்ச சம்பவத்தை பார்த்து சோசியல் மீடியா ஃபுல்லா இவரை பாராட்டிட்டு இருக்காங்க. இவரை Champions trophy squad ல எடுத்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. நீங்க புதுசா நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Bye friends.